பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக அணியில் இணைகிறதா? கட்சியின் தலைவர் ராமதாஸ் சொல்லும் தகவல். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆளுநர் உரையின் மீதான ராமதாஸ் அறிக்கையில் ஏமாற்றமளிக்கிறது, எந்த பயனும் இல்லை, குரூரமான நகைச்சுவை, முன்னுக்கு பின் முரணான அறிவிப்புகள், தகுதியற்ற பாராட்டுகள், பினாமி அரசின் பித்தலாட்டங்கள் என்று கடுமையான ஹேஷ்டாக்குகள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆளுநர் உரையின் மீதான ராமதாஸின் அறிக்கையில் வரவேற்கத்தக்கது, மனநிறைவு அளிக்கிறது, ஆக்கப்பூர்வமான விளைவுகளை ஏற்படுத்தும், மிகவும் உதவியாக இருக்கும் என்று மென்மையான ஹேஷ்டாக்குகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதிலிருந்தே அதிமுகவை நோக்கி பாமக நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்று அரசியல் நோக்கர்கள் விமர்சனம் செய்கின்றனர். ஆளுநர் உரை என்ற பெயரில் ஆளுநர் என்று இருந்தாலும் அது முழுக்க முழுக்க தமிழக அரசு தயாரித்து கொடுக்கும் உரைதான் என்பது அரசியலில் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதன்படி தமிழக அரசு தயாரித்து கொடுத்து ஆளுநர் வாசித்த உரையை திமுக, மார்க்சிஸ்ட் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியோ ஆளுநரின் உரையின் மீது பொதுவாக பாராட்டை தெரிவித்திருக்கிறது. ஆளுநர் உரை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கை ஆளுநரின் உரையை பல்வேறு விதமாக போற்றி புகழ்கிறது. தமிழக சட்டப்பேரவையின் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்கியுள்ளது. ஆளுநர் உரையில் இடம்பெற்றுள்ள பல அறிவிப்புகள் வரவேற்கத்தக்கவையாக உள்ளன என்று ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் பொதுமக்கள், குறிப்பாக உழவர்கள் எதிர்பார்த்திருந்த அறிவிப்புகள் இடம்பெறாதது ஏமாற்றம் அளிக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உழவுத் தொழிலின் வளர்ச்சிதான் தமிழகத்தின் சமத்துவமான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். உழவுத் தொழில் வளர்ச்சிக்கு பாசன திட்டங்களை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று பாமக வலியுறுத்துகிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்றும் இத்திட்டப்பணிகளுக்கான தொடக்க விழா விரைவில் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்றும் ராமதாஸ் கூறியுள்ளார். அதே நேரத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முழுமையாக பயணிக்கும் வகையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டவாறு மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் முந்தைய வடிவத்திலேயே செயல்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும் ராமதாசு கேட்டுக்கொண்டுள்ளார். சென்னை, கோவை, மதுரை ஆகிய நகரங்களில் விரைவில் மின்சார பேருந்துகள் இயக்கப்படும். சென்னை துறைமுகம் மதுரவாயல் இடையிலான பறக்கும் பாலம் திட்டத்தை முன்னுரிமை அளித்து செயல்படுத்த மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும். அணைகள் பாதுகாப்பு மசோதாவை திரும்ப பெறும்படி மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும் என்று ஆளுநர் உரையில் அறிவிக்கப்பட்டிருப்பது மனநிறைவு அளிப்பதாகவும் ராமதாஸ் கூறுகிறார். தமிழக அரசின் தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இத்திட்டத்தை செயல்படுத்தி முடிக்க இன்னும் நான்கு ஆண்டுகள் மட்டுமே உள்ள நிலையில் இத்திட்டத்திற்காக தமிழக அரசு மிக அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பொங்கல் பொருட்களுடன் சேர்த்து தலா ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று ஆளுநர் தெரிவித்திருப்பது கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் பிற பகுதி மக்களுக்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இந்தியாவின் பல மாநிலங்களில் வேளாண் பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்திலும் அதேபோல பயிர்க்கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. அதேபோல உழவர்களுக்கு சர்க்கரை ஆலைகள் வழங்க வேண்டிய ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் நிலுவைத் தொகை இன்னும் வழங்கப்படவில்லை. அந்த தொகையை உடனடியாக பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதுடன் உழவர்களின் பயிர்க்கடனையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் பாமக வலியுறுத்துகிறது. இதே பாமக நிறுவனர் ராமதாஸ் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி எட்டாம் தேதி சட்டப்பேரவையில் நடந்த ஆளுநர் உரையை சரமாரியாக விமர்சித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி எட்டாம் தேதி ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கை ஆளுநர் உரை பழைய முந்தையில் மிக புளித்து போன கல்லாக உள்ளது என்று ராமதாஸ் விமர்சனம் செய்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநர் ஆற்றிய உரை ஆளுநர் உரைக்கான எந்த இலக்கணமும் இல்லாமல் வெற்று முழக்கங்களின் தொகுப்பாக உள்ளது என்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆளுநர் உரையை அவ்வாறு கூறிய ராமதாஸ் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆளுநர் உரையை போற்றி புகழ்ந்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆளுநர் உரையின் மீதான ராமதாஸ் அறிக்கையில் ஏமாற்றமளிக்கிறது, எந்த பயனும் இல்லை, குரூரமான நகைச்சுவை, முன்னுக்கு பின் முரணான அறிவிப்புகள், தகுதியற்ற பாராட்டுகள், பினாமி அரசின் பித்தலாட்டங்கள் என்று கடுமையான ஹேஷ்டாக்குகள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆளுநர் உரையின் மீதான ராமதாசின் அறிக்கையில் வரவேற்கத்தக்கது, மனநிறைவு அளிக்கிறது, ஆக்கப்பூர்வமான விளைவுகளை ஏற்படுத்தும், மிகவும் உதவியாக இருக்கும் என்று மென்மையான ஹேஷ்டாக்குகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதிலிருந்தே அதிமுகவை நோக்கி பாமக நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்று அரசியல் நோக்கர்கள் விமர்சனம் செய்கின்றனர்.